எனக்கு வந்து இறால் ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லா டைம்லேயும் இறால் கிடைக்காது. அதனால் நான் என்ன செய்வேன்னா, இந்த மாதிரி தொக்கு செய்து ஒரு மாதம் வரைக்கும் நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஒரு மாதம் வரைக்கும் எப்படி இறால் தொக்கு கெட்டு போகாமல் இருக்கும், இந்த மாதிரிலாம் நீங்கள் யோசிக்கலாம். அந்த ரெசிபியை தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். அரை கிலோ இறாலை நல்லா க்ளீன் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இந்த இறால் ஃப்ரை பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி நல்லா சூடு பண்ணிக்கிறேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லெண்ணெய் வேணும்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு இறாலை ஃப்ரை பண்ணி எடுக்கணும். ஆனால் முருகலாக ஃப்ரை பண்ணக்கூடாது. இது வந்து நல்லா வெந்திருந்தால் போதும். ஏன்னா ஒரு கிரேவி ரெடி பண்ணிவிட்டு இந்த இறாலை அதில் போட்டு கொதிக்க விடணும். அப்போ உப்பு காரம்லாம் வந்து ரொம்ப முருகி இருந்தால் சேராது. அதுக்காக தான். இறால் நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வச்சிடுறேன். இப்போ ஒரு பூண்டு உரித்து ரெடியாக வச்சுருக்கேன். ஒரு இஞ்சி துண்டும் தோல் சீவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த மாதிரி கொஞ்சம் நறுவல் நறுவலாக அரைச்சி ரெடியாக வச்சுக்கணும். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவு கடுகு, ஒரு ஸ்பூன் அளவு வெந்தயம், ரெண்டையுமே நல்லா வறுத்துட்டு தூள் பண்ணி வச்சிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு மிளகாத்தூள், தேவையான அளவு உப்பு, கால் ஸ்பூன் அளவு பெருங்காயப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே இறால் பொரித்த எண்ணெயில் இந்த இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, அதை போட்டு வதக்கிக்கிறேன். இந்த இறால் பொரித்த எண்ணெய் வந்து ஃபுல்லாகவே அப்படியே இல்லை, கொஞ்சம் வந்து நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஏன்னா இடையில பத்தலைன்னா நம்ம சேர்த்துக்கலாம், அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. இந்த அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஆனால் கண்டிப்பாக இது பத்தலைன்னா நம்ம வந்து சேர்த்துக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு நல்லா வதங்கின பிறகு பொடி பண்ணி வச்சுருக்க கடுகு அப்புறம் வெந்தயம் அதை வந்து இதில் சேர்த்துடணும். இதை ஒரு ரெண்டு தடவை நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மசாலாவையும் சேர்த்துடலாம். ரொம்ப நேரம் வறுத்து கருப்பாக்கிடக்கூடாது. அதனால் டக்கு டக்கு டக்குன்னு நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா வறுத்துட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் வந்து இது ஃப்ரை பண்ணுறதுக்கு பத்தலை, அதனால் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன்.
ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். உப்பு வந்து நான் ஆல்ரெடி சேர்த்துட்டேன், அதனால் தேவைன்னா நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சம் தண்ணி, ரொம்ப ஊற்ற தேவையில்லை, ஓரளவுக்கு இந்த மசாலா கொதிக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நம்ம வந்து லேசாக கொதி வந்தோடனே இந்த பொரித்து வச்சுருக்க இறாலை அதில் போட்டு மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் வேக விடணும். புளிப்புக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து வினிகர் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு புளிப்பு அதிகமாக வேண்டாம் அப்படின்னா ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஆனால் கம்பல்சரி வினிகர் இல்லைன்னா புளி நீங்கள் கண்டிப்பாக சேர்க்கணும். அப்போ தான் இந்த தொக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இந்த இறால் தொக்கு செய்கிறதுக்கு நீங்கள் ரெகுலராக ஃப்ரைடு ஐட்டம் பண்ணுறதுக்காகவே ஒரு பாத்திரம் வச்சுருப்பீங்க, ஒரு கடாய் வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கடாயில் நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். கருப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் புது கடாயில் நீங்கள் செய்யும்போது அந்த சட்டிலேயே எல்லாமே ஒட்டி தீஞ்சு போயிடும். அதனால் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருக்க கடாய் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுவும் முக்கியமாக ஃப்ரைடு ஐட்டம் யூஸ் பண்ணுற கடாயை யூஸ் பண்ணுங்கள்.
சூப்பரான வேறு லெவல் டேஸ்ட்டோட இறால் தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து இது நல்லா ஆறுன பிறகு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.